எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இன்றைய பொழுது நிறைய பேர் FreeWill படி வாழ்க்கை வாழ்வது ஏன்? பாருங்களேன், இன்னைக்கு வாழ்க்கையில மக்கள் வந்து ரெண்டு பாதையை எடுத்துக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து இந்த லா ஆஃப் Karma அப்படின்னா என்ன, நம்ம செய்யக்கூடிய செயல் நல்லதாக இருந்தால் நமக்கு நல்லது நடக்கும், தப்பு பண்ணால் தப்பு நடக்கும், இந்த நம்பிக்கையோட வாழ்றது வந்து லா ஆஃப் Karma. இனி ஒன்று வந்து FreeWill. FreeWill என்ன, லா ஆஃப் Karma ன்னு ஒன்று கிடையவே கிடையாது. நான் எப்படி நினைக்கிறோம் அப்படி வாழலாம், இந்த ரூல் அந்த ரூல்லாம் நமக்கு கிடையவே கிடையாது, எப்படி நினைச்சோமோ அப்படி வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்னு தனக்கே ரூல் செட் பண்ணி வாழ்றது வந்து FreeWill. இன்னைக்கு இந்த நேரத்தில் கலிகாலத்தோட உச்சகட்டத்தில் நிறைய பேர் இந்த ஃப்ரீ வில்ல தான் நம்புறாங்க. அது அப்படிதான் இருக்கு போல இருக்குன்னு நம்புறாங்க. ஏன் இப்படி இருக்காங்க? ஏன் நிறைய பேர் இப்போ லா ஆஃப் Karma நம்புறது இல்லை? அதை பற்றி சிந்திச்ச போது வந்த தாட்டு தான் இந்த வீடியோ. ஓகே, இந்து தர்மத்திலையும் சரி, இப்போ ராஜயோகத்திலையும் நமக்கு தெரியும், அதிகமான பிரிவுகள் வந்து நம்ம ஒரு கல்பத்தில் வந்து எண்பத்தி நாலு பிரிவுகள் எடுக்கிறோம். சத்தியுகத்தில் எட்டு, திரேதால பன்னெண்டு, துவாபரத்தில் இருபத்தொன்று, கலியில் நாற்பத்தி ரெண்டு, சங்கமத்தில் ஒன்று சொல்லி இப்படி எண்பத்தி நாலு பிரிவுகள் எடுக்கிறோம்னு ராஜயோகத்தில் கற்றுக்கிறோம். ராஜயோகம் சொல்லி தர்றது வந்து பரமாத்மா, ஆத்மாக்களின் தந்தை. அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹா காடுன்னு சொல்லுது. இப்போ அவர் சொல்றாரு மறுபிறவி ஒன்று இருக்கு. ஸோ போன பிறவியில செய்த பாவ புண்ணியத்தோட வெளிப்பாடு வந்து இந்த வாழ்க்கையில தெரியும். அப்போ இந்த வாழ்க்கையில இருந்து நீங்க வந்து இனி பண்ற Karma வந்து யோசிச்சு கரெக்டாக பண்ணீங்கன்னா, எண்ணம் சொல் செயல் மூலம் நீங்க காயப்படுத்தாம இருந்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு கோர்ஸ் கரெக்ஷன் மாதிரி உங்களை சரி பண்ணிக்கலாம். ஏற்கனவே பல பிரிவுகளை செய்த பாவத்தை வந்து மன்மனா பவ, தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்தால் பாவத்தை எரிக்கலாம் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். ஓகே, இது இறைவன் சொல்றது. ஓகே, அப்பவும் மக்கள் ஏன் ஃப்ரீ வில்ல நம்புறாங்க ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம டிராமாவோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். அதாவது இந்த கல்பத்தினுடைய கடைசிக்கு வந்துட்டோம். ராஜயோகத்துப்படி நமக்கு தெரியும் சங்கமம்ன்றது நூறு வருஷம், nineteen thirty six to two thousand thirty six. நம்ம இப்போ வீடியோ போடும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும். அப்படி பார்த்தா இனி ஒரு பதினொன்று வருஷம் தான் இருக்கு. ஓகேவா? ஸோ நாடகத்தில் ஒன்பது லட்சம் பேர் வந்து எண்பத்தி நாலு பிரிவுகள் எடுக்கிறாங்க. ஒரே பிரிவு எடுக்கிறவங்க கோடிக்கணக்கானவர்கள் இருக்காங்க. அவ ஒரே பிரிவு எடுக்கிறவங்க இப்போ பிறந்திருப்பாங்க கரெக்டா? இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் படி நம்ம உலகத்தோட ஜனத்தொகை வந்து எட்நூறு கோடின்னு சொல்றாங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ் போல என்ன இருக்கலாம் அப்படின்னு நம்ம யூகிக்கும் போது நமக்கு ஆன்சர் தெரியாது, சும்மா சொல்றோம், ஒரு நைன் ஹண்ட்ரட் குரோர் இருக்கலாம். அப்போ இந்த நூறு கோடி எங்கேருந்து வருது? புதுசாக சாந்தி தாமத்திலேருந்து வராங்க. அப்படி அவங்க வராங்கன்னா அவங்களுக்கு அது ஒரே ஒரு பிறவி தான்.
ஓகேவா? அப்போ அந்த ஒரே பிறவி இருக்கவன் எப்படி வாழ்வான்? அவன் லா ஆஃப் Karma ஏன் நம்ப போறான்? போன பிரிவு அவனுக்கு கிடையவே கிடையாது. ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறேன்னா இல்லை, போன பிரிவு. அப்ப இந்த பிரிவு அவன் நினைச்ச மாதிரி வாழ்வான். அதுதான் நம்ம ஃப்ரீ வில்னு சொல்றோம். இது வந்து ராஜயோக பாஷையில பாத்தீங்கன்னா எப்படி சொல்லலாம்னா மன்மத். மன்மத்னா மனம் போல் வாழ்வு. ஓகேவா? இதே இது வந்து நீங்க இறைவன் சொல்றதும் கேட்கல, நீங்க உங்க ஐடியா படியும் வாழல, சொசைட்டி சொல்றது, அப்பா அம்மா சொல்றது, பெரியவர்கள் சொல்றது, குருக்கள் சொல்றது, நண்பர்கள் சொல்றது, இதெல்லாம் கேட்டு பண்ணீங்கன்னா அது பேர் பரமத், அடுத்தவங்களோட வழி. ஓகேவா? ஸோ இந்த நேரம் கலிகாலத்தோட உச்சகட்டம்ன்றதுனாலையும் கடைசி பிறவின்றதுனாலையும் சில தர்மங்கள், எஸ்பெஷலி இந்த கிறிஸ்துவ தர்மம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மறுபிறவி நம்புறது கிடையாது. அவங்க ஜட்ஜ்மெண்ட் டே நம்புறாங்க. கடைசி நாள் இறைவன் வந்து நம்மளை கூட்டிட்டு போயிடுவார், இதோட அதுக்கு அதெல்லாம் முடிஞ்சுது நம்புறாங்க. அதனால தான் அவங்க இன்னியும் புதைக்கிறாங்க. அப்படின்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த உடல் வந்து அங்கேயே இருக்கும், ஜட்ஜ்மெண்ட் டேல உடல் அங்கிருந்து உயிர் தேர்ந்து வரும், இறைவன் நம்மளை கூட்டிட்டு போயிடுவார் அப்படின்னு. ஆக்சுவலாக ஜட்ஜ்மெண்ட் டே வரும் அப்படின்றதுல டவுட்டு கிடையாது. ஏன்னா பரமாத்மா ராஜயோகத்திலே சொல்றாரு. ஆனால் ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்ன, கிறிஸ்டியானிட்டி சொன்னதுக்கும் ராஜயோகம் சொன்னதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, நம்மளாம் ஒரு உயிர், உருவத்தின் மத்தியிலேருந்து இந்த உடலை இயக்கிட்டு இருக்கோம். இந்த உயிர்ன்றது கண்களாலே பார்க்க முடியாது, அவ்வளோ சின்னது. ஒரு ஆட்டம் நம்ம படிச்சிருக்கோம்ல சயின்ஸில், ஒரு பொருளை உடச்சி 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 வந்து கடைசியாக வர்றது தான் ஆட்டம், அதுக்கு மேலே உடைக்க முடியாது. அதுக்குள்ள எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இருக்குன்னா சயின்ஸ் சொல்லுது இல்லையா? அதோட ரொம்ப சின்னது உயிர். அதுதான் இந்த உடலை இயக்குது. இந்த உயிரை நீங்கள் சாதாரண கண்களால் பார்க்க முடியாது. கண்ணாடியில் நீங்கள் பார்க்கறது வந்து இந்த பஞ்சதத்துவங்களால உடல் தான். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் டேல பரமாத்மா இந்த உயிரை தான் தூக்கின்னு போறாரு. பரமாத்மா நம்ம எல்லாம் ஆத்மா, அவர் பரம் ஆத்மா. பரம்னா உயர்ந்ததிலும் உயர்ந்தன்னு அர்த்தம். ஸோ நம்மளும் அவருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்னா அப்பா பையன். எட்நூறு கோடி பேருமே இன்னைக்கு பூமியில இருக்கவங்க எல்லாருமே ஆத்மான்ற பார்வையில சகோதர சகோதரர்கள் தான். நீங்க உடல் ரீதியா பாத்தீங்கன்னா ஆண் பெண்ணுன்னு பாத்தீங்கன்னா சகோதர சகோதரி தான். இதான் நம்ம கூட இருக்க ரிலேஷன்ஷிப். ஸோ ஜட்மெண்ட் டே அன்னைக்கு இறைவன் வந்து இந்த உடல்லாம் தூக்கின்னு போக மாட்டார். இந்த உடல் இருந்து பஞ்ச தத்துவங்களால் கிடைக்கப்பட்டது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்லாம் சொல்றோம்ல, இதனால் உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் இந்த சோலார் சிஸ்டம் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள். இந்த சாந்தி தாமத்துல இந்த நிலம் இல்லை, நீர் இல்லை, நெருப்பு இல்லை, காற்று இல்லை, ஆகாயம் இல்லை, எதுவுமே அங்க கிடையாது. ஸோ உயிர் இதை எதையும் நம்பி இல்லை. ஆனா இந்த உடல் பஞ்ச தத்துவத்தை நம்பி தான் இருக்கு. ஸோ இறைவன் நம்மளை கூட்டிட்டு போறேன்ற சொல்றது என்னன்னா ஆத்மாக்களை கூட்டிட்டு, ஏன்னா அவர் ஆத்மாவின் தந்தை தான், உடலோட தந்தை கிடையாது. உடலோட தந்தை உங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா தான். எனக்கு எங்க அப்பா அம்மா தான், உங்களுக்கு உங்க அப்பா அம்மா தான். புரியுதுங்களா? ஸோ இந்த உடலை அவர் இக்னோர் பண்ணிட்டார். இங்கே அதை புதைச்சிருவாங்க, எரிச்சிருவாங்க, இல்லாட்டி எங்கள் பூமியிலே இருக்கும், அது இங்கே இருக்கிற ஜீவராசிகளை சாப்பிட்டு கிட்டு அது இதாயிடும், மண்ணோட மண்ணம் இதாயிடும், உடல் போயிடும். ஆனால் ஆத்மாவை இறைவன் கூட்டிட்டு போயிடுவார். ஓகேவா? ஸோ ராஜயோகிகள் மாதிரி நம்மள மாதிரி பல பிரிவுகள் எடுத்தவங்களுக்கு வந்து இந்த லா ஆஃப் Karma டக்குன்னு டச் ஆகும். ஏன்னா நம்ம பல பிரிவு எடுத்திருக்கோம், அந்த பிரிவில் நல்லதும் பண்ணியிருப்போம், கெட்டதும் பண்ணியிருப்போம், நல்லதுக்கு நல்லது நடந்திருக்கும், கெட்டதுக்கு கெட்டது நடந்திருக்கும். அப்போ நமக்கு வந்து இந்த லா ஆஃப் Karma மேலே நம்பிக்கை இருக்கும்.
ஏன்னா பல பிரிவு எடுத்து வந்ததுனால. இந்த ஒரே பிரிவு எடுக்கிறவனுக்கு என்ன, அந்த போன பிரிவுன்னு ஒரு இதே அவங்க கர்ம கணக்கிலே இல்லாதனால, அவனோட சன்ஸ்காரில் இல்லாதனால அவங்க அதெல்லாம் நம்பவே மாட்டாங்க. அவங்க நம்புறதெல்லாம் FreeWill தான். எப்படி வேணா வாழலாம்டா, நல்லது கெட்டதுன்னு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சி வாழ்வாங்க. அப்போ அவங்களுக்கு தர்மம் அதர்மம் யூகேஷனே இல்லை. அப்படின்னு என்ன, இப்படிதான் வாழணும் அப்படின்னு ஒன்று கோட்பாடே கிடையாது. எப்படி வேணா வாழலாம், சர்வைவல் ஆஃப் the fittest. நான் வாழறதுக்கு என்ன வேணா பண்ணுவேன், கொலை பண்ணுவேன் பண்ணுவேன், அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் வர்றதுக்கு காரணம் இந்த FreeWill தான். அதாவது எனக்கு வாழ்றதுக்கு இந்த சமுதாயத்தில் என்னெல்லாம் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன மாற்றிப்பேன், இந்த சமுதாயத்தையே மாற்றிடுவேன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இந்த ஃப்ரீ வில்லோட தாட்டு தான். FreeWill ஒரு சில இடங்கள்ல நல்லது, சில இடங்கள்ல நல்லது. எப்படி நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மக்கள் வந்து மூட நம்பிக்கையில வாழ்வாங்க. அப்படின்னா ஒரு ஏழரை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகப்படி இந்த ஏழரை வருஷம் எனக்கு ஒன்றுமே நடக்காது அப்படியே சும்மா உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா. ஃப்ரீ வில்காரன் அப்படி இருக்க மாட்டான். என் மனைவி என் குழந்தைங்க சாப்பாடு போடணும், நான் உழைச்சி தான் ஆகணும், வேலைக்கு தான் போகணும், நேரம் சரியில்லை, வேலை கிடைக்கல, அது இல்லை இது இல்லைன்னு குறை சொல்லிட்டு இருக்கதான் வேலைக்கு ஆகாது, நான் இறங்கி வேலை பண்ணி தான் ஆகணும், எனக்கு நான் உழைச்சாதான் எனக்கு காசு வரும், நான் காசு வந்தால் தான் என் வீட்டில் இருக்க நாலு பேர் சாப்பாடு போட முடியும். இந்த தாட் வருது பார்த்தீங்களா, அவன் உழைப்பான். உழைக்கிறதால பைசா பார்ப்பான், பைசா பார்க்கறதால குடும்பத்தை நல்லா பார்த்துப்பான். So free will to an extent நல்லது தான். ஆனால் என்ன வேணா பண்ணலாம் பாருங்களேன், கை வந்து உங்கள் மூக்கு வரைக்கும் இப்படி வரைக்கும் கொண்டு வரலாம், தொடர்றது வந்து ரைட்ஸ் கிடையாது, கரெக்டா? அந்த மாதிரி தான் நீங்கள் ஃப்ரீ வில்லுன்ற பேரில் என்ன வேணா பண்ணலாம், அது வந்து வேற யாரும் பாதிக்காத வரைக்கும். ஏன்னா எல்லாரையும் பாதிச்சு நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக எல்லாரையும் பாதிக்கிற மாதிரி பண்ணும்போது FreeWill வந்து சட்டத்துக்கு எகென்ஸ்டாக போயிடுது. யார் ஒருத்தர் லா ஆஃப் Karma வை ஃபாலோ பண்ணுறானோ அவன் பயப்படுவான் தப்பு பண்ணுறதுக்கு, கரெக்டா? லா ஆஃப் Karma என்ன சொல்லுது? எண்ணம் சொல் செயல் மூலமா நீங்க யாரும் காயப்படுத்தாதீங்கன்னு சொல்லுது. காயப்படுத்தினா வச்சு செய்யும் டிராமான்னு சொல்லுது. இந்த புரிதல் வந்தா நல்லது, புரியுதுங்களா? இப்போ பொதுமக்கள் வந்து இந்த சட்டத்துக்கு பயப்படுவாங்க. ஏன்னா சட்டத்துப்படி தப்பு பண்ணீங்கன்னா ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்கன்னு ஒரு பயம் இருக்கு. ராஜயோகிகள் வந்து அதுக்கும் மேல இவங்க வந்து இபிகோக்கு பயப்படுறாங்க, இந்தியன் பீனல் கோடுக்கு பயப்படுறாங்கன்னா, நம்ம ஆளுங்கெல்லாம் இபிகோ ஈஸ்வரம் பீனல் கோடுல எல்லாமே கோர்ட்டுக்கு போறது இல்லைங்க தண்டனை வாங்கி தர்றதுக்கு. ஆனால் ஈஸ்வரம் பீனல் கோடுல எண்ணத்தால நீங்க ஒருத்தர் துக்கம் கொடுத்தீங்கனாலும் தண்டனை இருக்கு. அப்போ இபிகோ இன்னும் ஈஸ்வரம் பீனல் கோடை ஃபாலோ பண்றவன் தவறுகள் கம்மியா பண்ணுவான், இல்லாட்டி பண்ணவே மாட்டான். சரியா? ஸோ இந்த டைம்ல ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்க நிறைய பேர் வந்து போறதுனால தான் இவங்க லா ஆஃப் Karma வை விட்டுட்டு இந்த FreeWill அப்படின்றத பிடிச்சிக்கிறாங்க அப்படின்றது தான் என்னோட தாழ்மையான புரிதல். ஓகேவா? இப்போ நீங்க வீடியோ பாக்குறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிறைய பேர் இந்த FreeWill தான் கரெக்டான வழி அப்படின்னு நினைக்கிறதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சில பேர் சொல்ல வேண்டியது, இந்த ஃப்ரீ வில்ன்ற வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சில பேருக்கு நான் பேசும்போது இந்த வார்த்தையை இந்த கேள்விப்பட்டதே கிடையாது. அவங்க வில்லுன்னா சொத்துன்னு நினைச்சுக்கிறாங்க, ஃப்ரீ வில்னா ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய சொத்து நினைச்சவங்களும் இருக்காங்க பேசும்போது. பரவாயில்ல, that's okay. அந்த வில்லுன்ற வார்த்தைக்கு அப்படியும் ஒரு அர்த்தம் இருக்கிறதுனால அவங்க அப்படி யோசிச்சாங்க, தப்பு கிடையாது. ஆனால் ஃப்ரீ வில்லுன்ற அர்த்தம் என்னன்னா, எனக்கு என்ன தெரிஞ்சோ அதெல்லாம் பண்ணுவேன், என் விருப்பப்படி பண்ணிப்பேன், நான் நினைச்ச மாதிரி வாழ்வேன். இது ராஜயோக பாஷையில் மன்மத்து.
ஓகேவா? ஸோ இன்னைக்கு நிறைய பேர் ஃப்ரீ வில்லோட வாழ்றதுக்கு காரணம் அவங்க வந்து பல பிரிவுகளை எடுக்கிறது கிடையாது. ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறதுனால என் வாழ்க்கை நான் தான் ராஜா என் வாழ்க்கைக்கு அப்படின்னு நினச்சி வாழ்றதுனால தான் நிறைய பேர் FreeWill படி வாழ்கிறார்கள். இதுதான் என்னுடைய தாழ்மையான புரிதல். நீங்கள் பார்க்குறவங்க உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, ஒரு தகவல். நம்ம வந்து மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வாணியையே ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ஆங்கிளில் கொடுக்குறோம். அது உங்களுக்கு தெரியும். நம்ம வாணின்றது நாலு பக்கம் வருது. டைட்டில், கேள்வி பதில், தாரணை, வரதானம், ஸ்லோகன் வருது. அப்புறம் மெயின் கண்டென்ட் ஒன்று வருது. இதில் வந்து மேனிஃபெஸ்டேஷன் எப்படின்னா, நான் வல்லவன், நான் நல்லவன், நான் அந்த ஆத்மா, நான் இந்த ஆத்மா, நான் அன்பின் க மாஸ்டர் அன்பு கடல், இப்படிலாம் சொல்லிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளே பேசிக்கிற மாதிரி வாணியை ப்ரெசென்ட் பண்ணுறது தான் மேனிஃபெஸ்டேஷன்ற கான்செப்ட். இது வந்து தமிழில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு தமிழ் வந்து ஒரு மாதம் January two thousand twenty five வந்த வாணியை மட்டும் நம்ம ஒரு தொகுப்பாக நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம். வழக்கம் போல் வெப்சைட்டுக்குள்ளே போங்க, டிவைன் கனெக்ஷன்ஸ் போயிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மேலே இருக்க மெனு பாரில் ரிசோர்ஸஸ்ன்னு பாருங்கள். அது கீழே வந்து அந்த மேனிஃபெஸ்டேஷனோட லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு தமிழில் January two thousand twenty five போட்டிருக்கோம். இங்கிலீஷ் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதனால் பிப்ரவரி மாதம் முடியும் போது பிப்ரவரி மாதம் போடுவோம். வேறு ஏதாவது லாங்குவேஜில் யாருக்காவது பண்ணணும்னு ஆர்வம் இருக்குன்னா நீங்கள் வாங்க, நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுங்கள். நம்ம அதுக்கப்புறம் அதையும் வெப்சைட்டில் போடலாம். சரிங்களா? இது ஒரு கருத்து. இனி ஒரு கருத்து என்னென்னா, இந்த நம்ம டிராஃபிக் கண்ட்ரோலுக்கான ஆப் நம்ம போட்டிருக்கோம். அதை பற்றி நிறைய சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கேன். அதில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ் இருக்குல்ல, இந்த மூணு முப்பதுக்கு காலங்காத்தால வந்து அமிர்த வேலை சாங்கு, அதுக்கப்புறம் அஞ்சே முக்கால், ஏழரை, ஏழு மணி ஏழு மணி மத்தியானம் பன்னெண்டு மணி, அப்புறம் அஞ்சரை, ஏழரை, ஒன்பது அப்படி இருக்கு இல்லையா? இதான் டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ்ன்னு சொல்கிறோம். அந்த டைம் சாங்ஸை ஷேர் பண்ணுறாங்க. இது இல்லாமல் நம்ம ஷேர் பண்ணுறது என்னென்னா, ஒன் ஹவருக்கு ஒன் மினிட்னு சொல்லி அதையும் ஷேர் பண்ணுறோம். இதை நிறைய பேர் பண்ணுறதில்ல. ஏன் பண்ணுறது இல்லை தெரியுமா? ஒரு நாலு வாட்டி நம்மளால் பண்ண முடியும் ஒரு நாளில், இருபத்தி நாலு மணி நேரம் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சி பண்ணாமல் இருக்காங்க. நீங்கள் இப்படிலாம் பார்க்க வேண்டாம். பாருங்களேன், நம்ம ஆப்லேயே அதிகாலை நாலு மணிலேருந்து நைட்டு வந்து ஒரு பத்து மணி வரைக்கும் தான் நம்ம போடுறோம். அப்படின்னா என்ன, நைட்டு ஒரு மணியில் பதினொன்று மணிலேருந்து அதிகாலை நாலு மணி வரைக்கும் இருக்கிற அந்த ஒன் ஹவர் ஒன் மினிட் இருக்கிற சாங் நம்ம ஷேர் பண்ணுறதே இல்லை சாஃப்ட்வேர்லேயே. ஏன்னா ஃபோனை கூட அந்த டைம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருவோம் நம்ம. ஏன்னா ஃபோனும் அதுக்கும் மிஷின் தானே, அதுக்கும் ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும்ல. ரெண்டாவது வந்து நம்ம இந்தியன் டைமுக்கு தான் போடுறோம். இப்போ இந்தியன் டைமுக்கு பாபா சொல்கிறதுனா நீங்கள் ஒம்பது பத்து மணிக்கே படுக்க போயிடுங்கன்றாரு, அதிகாலை எழுந்துக்கான்னு சொல்லலாம். அந்த டைம்லேயும் நீங்கள் அந்த டிராஃபிக் கண்ட்ரோல்லாம் கொடுத்து யாரை எழுப்பி என்ன பண்ண போகிறீங்க? அதனால் நம்ம போடுறது இல்லை. ஸோ அது சாஃப்ட்வேர் படியே அது ப்ரோக்ராமேட்டிக்கலாக இருந்தால் கூட நம்ம நைட்டு பத்துலேருந்து காலம்பர நாள் போடுறது கிடையாது. அதே மாதிரி இப்போ நான் வந்து என்னோடய ஸ்டேட்டஸில் வைக்கிறேன், நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறேன், டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். நானும் எல்லா டைமும் கரெக்டாக போடுறேன்றதும் கிடையாது. ஏதாவது சேவையில் இருப்போம், யாரோடய பேசிகிட்டு இருப்போம், அந்த டைமில் இது பண்ண முடியாது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம பண்ணும்போது யோகா பண்ணும்போது அந்த டைம் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுறேங்க, இன்க்ளூடிங் அந்த ஒன் ஹவர் ஒன் மினிட் கூட. சரிங்களா? தயவுசெய்து நம்மளை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க, ஏதோ ரெண்டு வாட்டி பண்ணுறாரு அனுப்புறாரு, அதுக்கப்புறம் அனுப்பவே மாட்டேன், போல போலப்படாதீங்கன்ற.
நம்ம பண்ணோம், அந்த டைமில் நாலு பேர் பண்ண வச்சோம், இது மட்டும் தான் இருந்தால் போதும். இல்லை ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஷேர் பண்ணி விட்ருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கேளுங்க. சில பேர் என்ன நினைப்பீங்கன்னா, இப்போ மாலை அஞ்சரை மணிக்கு ஒன்று இருக்கு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் ஆகிடும். ஃபைவ் தேர்ட்டிக்கு போட்டு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஷேர் பண்ணீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக அனுப்புகிறாங்க அப்படின்னு அவங்க நினைப்பாங்கன்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வரும்போது போட்டு விட்ருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்கள், அது வந்து ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்க்கோ ஃபைவ் ஃபார்ட்டிக்கோ கூட கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லைல்ல. நமக்கு என்னென்னா அந்த ஒரு மினிட் நீங்கள் இறைவனை நினைவு பண்ணணும், அந்த ஒரு டிராஃபிக் கண்ட்ரோல் இறைவனை நினைவு பண்ணணுன்றது தான் முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டாலாம் யோசிக்க வேணாம். பண்ணால் அந்த எல்லா டிராஃபிக் கண்ட்ரோலும் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கணும், பண்ணால் எல்லாம் அந்த ஒன் ஹவர் ஒன் மினிட்டுக்குள்ளே சாங் டிராஃபிக் இப்படிலாம் ஒரு ரூலும் கிடையாது. நான் செய்யும்போது பண்ணேன், ஒரு நாலு பேர் என்னால் பண்ணட்டும், இந்த தாட் இருந்தால் போதும். ஓகேவா? உங்களால் நாலு பேர் பண்ணுறாங்களா, ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி முயற்சி எடுங்களே தவிர என்னால் எல்லா நேரமும் போட முடியாதனால ஒரு வாட்டி கூட நான் போட மாட்டேன் அந்த சிந்தனையிலேருந்து மாறி வர்றது நல்லது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.